வணக்கம். மாதந்தோறும் இரண்டு பிரதோஷ நாட்கள் உண்டு. எந்த பிரதோஷத்தையும் தவறவிடாமல் சிவபெருமானை வேண்டுவதும் ருத்ரம் உள்ளிட்டவற்றை பாராயணம் செய்வதும் மகா புண்ணியம். அந்த நாளில் நம்மால் முடிந்த அளவு அன்னதானம் செய்வதும் சிறப்பு. நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் நல்லது. பிரதோஷ நாளில் சிவாலயங்களுக்கு சென்று சிவனாரையும் நந்தி தேவரையும் வணங்குவது நலம் சேர்க்கும். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷம் என்ன பலன் என்று பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்தால் சூரிய பகவானின் அருளும் நமக்கு கிட்டும். இந்த திசையினால் வரும் துன்பங்கள் விலகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் திங்கள் பிரதோஷம். பிரதோஷத்தில் சோமவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. இதனால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும். மன வலிமை பெருகும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்தன்று சிவநாமம் சொல்லியும் சிவதுதி சொல்லியும் வணங்கினால் ருணம் மற்றும் ரணத்தை எல்லாம் நீக்கி அருள்வார் சிவபெருமான். இதனால் செவ்வாயால் வரும் கெடுதல்கள் அனைத்தும் நீங்கும். பித்ருதோஷம் விலகும். முன்னோர் ஆசி கிட்டும். கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரம் உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று பிரதோஷ நேரத்தில் தீர்த்த நீராடி வைத்தீஸ்வரனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சத்தியம். புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷத்தன்று சிவபூஜை செய்வது மகா புண்ணியம். இதனால் புதனால் வரும் கெடுபலன்கள் நீங்கும். கல்வி சிறக்கும். அறிவு வளரும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். கலைகளில் சிறந்து திகழ்வார்கள். வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வியாழன் பிரதோஷம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு திசை நடப்பவர்கள், குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வியாழன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு குருவிற்கு நிகரான சிவனாரை வணங்க வேண்டும். இதனால் கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். குரு பலம் கூடும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம். சுக்கிர திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளி அன்று வரும் பிரதோஷத்தன்று வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து பாயசம் உள்ளிட்ட இனிப்பு வகைகள் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் உறவு வளப்படும். சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம்.
சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. சனி பிரதோஷம் என்று கூற மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று தென்னாடுடைய சிவனை மனதார வேண்டிக் கொண்டு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து அன்னதானம் செய்தால் புண்ணியம். ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியால் வரும் துன்பத்தை போக்க சிவ தரிசனம் பிரதோஷத்தன்று செய்யுங்கள். இதனால் ஒரு சனி பிரதோஷம் சென்றால் நூற்றி இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சமா பாவமும் நீங்கும். சிவனருள் கிடைத்து பரிபூர்ணமாய் வாழலாம். இந்நாளில் சிவனை நினைத்து பூஜித்து விளக்கேற்றுங்கள். எந்த தீய சக்தியும் அண்டாது காப்பார் ஈசன். செவ்வாய் முதலான தோஷங்கள் விளங்கி நிம்மதியாய் வாழ்வர். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.